வாழ்க்கையில் வெற்றி பெறுவது யாராலும் சுலபமல்ல ஆனால் விடாமுயற்சி கொண்டவரால் மட்டுமே சாத்தியம் இன்று உங்களுக்காக விடாமுயற்சி ஒரு சிறிய கதை ஆனால் நமக்கெல்லாம் ஒரு பெரிய பாடம் இந்த காணொலியை முழுவதுமாக பாருங்கள் ஒரு விவசாயி வளர்த்து வந்த வயதான பொதி சுமக்கும் கழுதை ஒன்று தவறி அவன் தோட்டத்தில் உள்ள வறண்ட கிணற்றில் விழுந்து விடுகிறது உள்ளே விழுந்த கழுதை அலறிக்கொண்டே இருந்தது அதை எப்படி கிணற்றிலிருந்து வெளியேற்றி காப்பாற்றுவது என்று ஆண் விடிய விடிய யோசித்தும் ஒரு யோசனையும் புலப்படவில்லை காப்பாற்ற எடுக்கும் எந்த முயற்சியும் அந்த கழுதையின் விலையை விட அதிகம் செலவு பிடிக்கக்கூடியதாக இருந்தது அந்த கிணறு எப்படியும் மூடப்பட வேண்டிய ஒன்று தவிர அது மிகவும் வயதான கழுதை என்பதால் அதை காப்பாற்றுவது வீண் வேலை என்று முடிவு செய்த அவன் கழுதையுடன் அப்படியே அந்த கிணற்றை மூடிவிடுவது என முடிவு செய்தான் அனைவரும் ஒன்று திரண்டனர் சற்று அருகில் இருந்த ஒரு மண் திட்டில் இருந்து மண்ணை மண்வெட்டியில் அள்ளி கொண்டு வந்து அந்த கிணற்றில் அனைவரும் போட ஆரம்பித்தனர் கழுதை நடப்பதை உணர்ந்து தற்போது மரண பயத்தில் அலறியது ஆனால் அதன் அலறலை எவரும் சட்டை செய்யவில்லை இவர்கள் தொடர்ந்து மண்ணை அள்ளி எள்ளி கொட்ட கொஞ்ச நேரம் கழித்து அதன் அலறல் சத்தம் அடங்கிவிட்டது ஒரு பத்து நிமிடம் மண்ணை அள்ளி கொட்டியவுடன் கிணற்றுக்குள்ளே விவசாயி எட்டி பார்க்க அவன் பார்த்த காட்சி அவனை வேப்பில் ஆழ்த்தியது ஒவ்வொரு முறையும் மண்ணை கொட்டும்போது கழுதை தன் உடலை ஒரு முறை உதறிவிட்டு மண்ணை கீழே தள்ளி அந்த மண்ணின் மீது நின்று வந்தது இப்படியே பல அடிகள் அது மேலே வந்திருந்தது இவர்கள் மேலும் மேலும் மண்ணை போட போட கழுதை தனது முயற்சியை கைவிடாது உடலை உதறி உதறி மண்ணை கீழே தள்ளி தள்ளி அதன் மீது ஏறி நின்று வந்தது கழுதையின் இடைவிடாத இந்த முயற்சியால் அனைவரும் வியக்க மண்ணும் ஒரு வழியாக கிணற்றின் விளிம்பிற்கே வந்துவிட்டது விளிம்பை எட்டியவுடன் மகிழ்ச்சியில் கனைத்த கழுதை ஒரே ஓட்டமாக ஓடி தோட்டத்திற்குள் சென்று மறைந்தது வாழ்க்கை பல சந்தர்ப்பங்களில் இப்படித்தான் நம்மை படுகொழியில் தள்ளி குப்பைகளையும் மண்ணையும் நம்மீது கொட்டி நம்மை சமாதி கட்ட பார்க்கும் ஆனால் நாம் தான் இந்த கழுதை போல் தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் கொண்டு அவற்றை உதறி தள்ளி மேலே வர வேண்டும் நம்மை நோக்கி வீசப்படும் ஒவ்வொரு கல்லையும் சாமர்த்தியமாக பிடித்து படிக்கற்களாக்கி கொள்ள வேண்டும் எத்தனை பெரிய குழியில் நீங்கள் விழுந்தாலும் இதோடு நம் கதை முடிந்தது என்று கருதாமல் விடாமுயற்சி முயற்சி என்ற ஒன்றை கொண்டு நீங்கள் நிச்சயம் மேலே வரலாம் நீங்கள் எதுக்குள்ளே விழுந்தா என்ன உங்கள் மேலே எது விழுந்தா என்ன எல்லாத்தையும் உதறிட்டு நம்பிக்கையுடன் செயல்படுங்கள்